Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு உடம்புக்கு குளிர்ச்சியாகவும் வாய்க்கு ருசியாகவும் ஒரு சூப்பரான ஹெல்த்தி snacks ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா ஜூஸியாக சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இதை ரெண்டுலேருந்து மூணு நேரம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் நம்ம இதை வந்து ஊற வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பாசி பருப்புலாம் நமக்கு நல்லா ஊறி வந்துட்டு இப்போ இதில் இருக்க தண்ணியை வந்து வடித்து எடுத்துகிட்டு நம்ம பருப்பை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பருப்பை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரே பேட்சாகவே நான் வந்து எடுத்துருக்கிறேன். இது கூடவே காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணியெலாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒருவேளை தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வந்து சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த மாதிரி மை போல் இருக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவு நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து காரெல்லாம் உங்கள் தேவைக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்சு போல் காயப்பொடியும் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுக்கணும். விஸ்க் இருந்ததுன்னா அதை வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து பீட் பண்ணி எடுக்கும்போது மாவு நல்லா ஃப்ளஃபி ஆக்கி வரும். நமக்கு ரெசிபியும் நல்லா வந்து பொசு பொசுன்னு நமக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா கையை வச்சு கூட ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மாவு இந்த மாதிரி வரதுரையும் நல்லா வந்து ஒருக்கா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாவு வந்து மூடி வச்சு தனியாக வச்சிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து மல்லி இலை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி விட கொஞ்சம் கம்மியான அளவு புதினா இலை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா கழுவி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். பூண்டு ரெண்டு சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கிறேன். மீடியம் சைஸில் ஒரு மாங்காய் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருக்குது அப்படின்னா பாதி அளவு மாங்காய் சேர்த்தாலே போதும். இதையும் நம்ம மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா தேவைக்கு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஃபஸ்ட்டு அதிகமாக சேர்க்க வேண்டாம். நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்காக வேண்டி ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே அரிப்பு வச்சு நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இது போல் நிறைய வெரைட்டியான ஹெல்த்தி ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதோட பிளேலிஸ்ட் லிங்க் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வடிகட்டினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட ஒருக்கா நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அடுத்ததாக மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் வந்து ஒருக்கா சேர்த்து ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே முக்கால் லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒருவேளை கொஞ்சமாக தண்ணி தேவைப்பட்டுனா ஒரு கால் கப் போல் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். கூடவே இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒருக்கா கூட நம்ம இதை வந்து கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ரெண்டு பிஞ்சு போல் காயப்பொடியை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் போல் நல்ல மிளகு இடித்து வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் போல் மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கிறேன். மல்லிப்பொடி வந்து நான் ஏற்கனவே நம்ம குழம்புக்கு அரைச்சி வச்சுருப்போம்ல, அதுதான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தனி மல்லிப்பொடி இருந்ததுன்னா கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் சாட் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. உப்பு எல்லாம் நீங்கள் வந்து ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா எக்ஸ்ட்ராவாக இந்த டைமில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் ஒரு கால் பகுதி மட்டும்தான் நான் சேர்த்துருக்கிறேன், அதிகமாக வந்து சேர்க்க வேண்டாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ஒரு லெமனில் பாதி அளவு எடுத்துருக்கிறேன். அதோட விதையை எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி புழிஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒருக்கா கூட இதை நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக மல்லியெல்லாம் சின்னதாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அதிகமாகலாம் சேர்க்க வேண்டாம், அந்த மாதிரி கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதே மெத்தடில் நம்ம பானிபூரிக்கு வந்து பண்ணக்கூடிய அந்த பானி ரசம் வந்து இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பாசிப்பருப்பு அரைக்க முன்னாடியே நீங்கள் இந்த ரசத்தை செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டிங்கன்னா நல்லா ஜில்லுன்னு இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி செஞ்சுட்டு கடைசியாக நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு கூட ஒரு ரெண்டு பிஞ்சு போல் நான் வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துருக்கிறேன். நம்ம மாவு வந்து விஸ்கு வச்சு நல்லா கலந்து தான் எடுத்துருக்குறோம். அதனால் சேர்க்கணுன்னு கட்டாயம் இல்லை, சேர்க்காமலே நல்லா பொசு பொசுன்னு தான் வரும். நான் கொஞ்சம் கூட சேர்த்து செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கையை வச்சு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் சூடாக எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். கையில் கொஞ்சமாக தண்ணி முக்கிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக மாவை சின்ன சின்னதாக வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துருக்கிற கடாயோட சைஸை பொறுத்து நம்ம வந்து சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரசத்தில் சேர்த்து நம்ம வந்து சாப்பிட்றதும் நல்லாயிருக்கும். இல்லை தனியாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு பொசு பொசுன்னு நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு வந்திருக்குதுன்னு. இது நல்லா வந்து ஒரு பக்கம் வெந்து வரணும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம மறுபக்கம் மாற்றி போட்டுடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி மாற்றி போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆகி வந்ததும் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சூப்பராக வந்துருக்குதுன்னு. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்ததும் சூட்டோடையே நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ரசத்தில் வந்து சேர்த்துக்கலாம். இது போலவே எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே சேர்த்து வச்சுருக்கிறேன். நமக்கு ரொம்ப நேரம் ஊறி வரணும்னு வேண்டாம். ஒரு பதினஞ்சு ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து நல்லாவே நமக்கு வந்து ஊறி வந்துடும். நம்ம எல்லாத்தையும் இந்த ரசத்தில் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா ஜில்லுன்னு எடுத்து சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த மாதிரி சம்மர் டைமில் இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்தளவு ஜூஸியாக இருக்குதுன்னு. நான் இப்போ இதில் வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். நல்லா வந்து ஊறி நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபி இதுவரை இந்த மாதிரி செஞ்சதுலன்னா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.